Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது உலக ரத்த தான தினத்தை முன்னிட்டு நெல்லை அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனையில் அதிக முறை இரத்த தானம் வழங்கிய கொடையாளிகளுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இரத்த தானம் வழங்குவதின் நன்மைகள் குறித்து அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் பிரான்சிஸ் ராய் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனை இரத்த வங்கி மற்றும் Tirunelveli Rotary Club of Town மற்றும் ஸ்டார் கிளைகள் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை நடத்தினர். இந்த முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் குருதி கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்த முகாமின் சிறப்பு அம்சமாக இயற்கையை பாதுகாக்கும் வகையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளும் நடப்பட்டது. உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனையில் அதிக முறை இரத்த தானம் வழங்கிய கொடையாளிகளுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை இயக்குநர்கள் மருத்துவர்கள் G G Selvan, Anthonyraj, Francis Roy மற்றும் ரோட்டரி கிளப் திருநெல்வேலி டவுன் ஊழியர்கள், ஸ்டார் கிளப் ஊழியர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டனர். இந்த இரத்த தான முகாமில் கலந்து கொண்ட இரத்த தான கொடையாளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் வழங்குவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து மருத்துவமனை இயக்குனர் பிரான்சிஸ் ராய் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
என் பேர் டாக்டர் பிரான்சிஸ் ராய். நான் ஒரு எலும்பு சிகிச்சை நிபுணர் மற்றும் அன்னை வேளாங்கண்ணி இரத்த தான இரத்த தானம் சங்க இதுக்கும் நான் வந்து மருத்துவராக இருந்துட்டு வர்றேன். இன்றைக்கி வந்து பிளட் டோனர்ஸ் டே, அதாவது ரத்தம் கொடுக்குறவங்களோட விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற தினமாகும் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து முக்கியமாக என்னன்னா மூணு விஷயங்கள் தெரியணும். ஒன்று வந்து ரத்த தானம் வந்து முன்னாடி மாதிரி விலை கொடுத்து நம்ம வாங்க முடியாது. ரத்தம் வந்து ஒன்லி வாலண்டியர்ஸ் வந்து கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்களும் நானும் ரத்தம் கொடுத்தா மட்டும்தான் ஒரு ஆள் ரத்தம் தேவைப்படுறதுக்கு முடியும். இந்தியாவில் ரெண்டாவது விஷயம், கிட்ட கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பத்து லட்சம் யூனிட் பிளட்டு தே தேவைக்கு கம்மியாக இருக்குது. ஸோ பத்து லட்சம் பேர் உயிர்களை காப்பாற்றுறதுக்கு நம்மளால் இயலாமல் இருக்குது.
மூணாவது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இது அதாவது பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் ரத்தம் தானம் செய்யலாம். அப்படி நீங்கள் ரத்த தானம் செய்கிறனால நாங்கள் எடுக்கக்கூடிய ரத்த அளவு வந்து முந்நூற்றம்பது மில்லி தான். இது கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்தில் திருப்பி சரியாயிரும். ரத்த தானம் யார் கொடுக்க முடியாதுன்னா ரெண்டே பேர் தான் கொடுக்க முடியாது. ஒன்று, உங்களுக்கு ஒரு சீரியஸான வியாதி, இப்போ கேன்சரோ இல்லை இல்லை வந்து உங்களுக்கு வலிப்போ இல்லை ரத் ஹார்ட் டிசீஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரத்த தானம் கொடுக்க முடியாது. இல்லை ஒரு ஜெயிலில் இருக்கிறவரால ரத்த தானம், அதை தவிர்த்து நம்ம யார் வேணாலும் ரத்த தானம் கொடுக்கலாம். இதுக்கு என்ன இருக்கணும், நமக்கு பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரை இருக்கணும், நாற்பத்தஞ்சு கிலோ குறையாம நம்ம வெயிட் இருக்கணும், நம்ம ரத்தத்தோட அளவு வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராமுக்கு அதிகமாக இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் வந்து ரத்தம் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், ஐம்பத்தெட்டு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் ரத்தம் கொடுக்கலாம். ஸோ வருஷத்துக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம ஆறுல ஆறு வாட்டியிலேருந்து ஏழு வாட்டி வரை ரத்தம் கொடுக்கலாம். இப்போ இந்த ரத்தம் கொடுக்கறனால நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ரத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹெல்த் செக்கப் அந்த பிளட் பேங்க்கு பண்ணி கொடுக்குது. ஸோ வந்து நம்ம ரத்த வங்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கடந்த நான்கு வருஷம் கோவிடுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் யூனிட் பிளட்டு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வேறு வேறு இடங்கள்ல நாங்கள் கொடுத்துருக்குறோம். நன்றி.
சார், இதுக்கான அவேர்னஸ் என்ன பண்ணீங்க? ரத்த தானம் வழங்கணும்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரத்த தான இது பிளட் டோனார்ஸ் டே வந்து கொண்டாடுறதுக்காக முக்கியமாக வந்து நம்ம வந்து இந்த ரத்த தானம் கொடுக்கறதோட அவேர்னஸை எடுத்துட்டு போறதுக்கு ரோட்டரி சங்கம் மூலமாகவும், அது கூட வந்து எங்களுக்கு ப பக்கபலமாக இருக்கிற இந்த வாலண்டரி டோனர்ஸ் அவங்கள வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து கௌரவிச்சோம். இதில் வந்து முக்கியமாக மூணு பேர், ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட கடந்த எட்டு வருஷத்துல அவர் வந்து எழுபத்தி நாலு யூனிட் பிளட்டு கொடுத்துருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து ஐம்பது யூனிட் பிளட்டு கொடுத்துருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து முப்பத்தெட்டு யூனிட் பிளட்டு கொடுத்துருக்காரு. இவங்க எல்லாரும் இந்த மாதிரி பிளட்டு கொடுத்தாலும் ஒன்றும் ஆகான்ற ஆகாதுன்றதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. இது போக எங்க கூட நிற்கிற இந்த வாலண்டரி பிளட் டொனேஷன் ஆர்கனைசேஷன்ஸ் இவங்க தான் எங்களுக்கு வந்து ரத்த தான முகாம்கள் நடத்துறதுக்கு உதவியா இருக்கிறது. அவங்களையும் இன்னைக்கு நாங்கள் கௌரவிச்சிருக்கோம். ஓகே.